வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதுவரை நம்ம பார்த்த பதிவுகளிலேயே மிக முக்கியமான ஒரு பதிவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு அமையும் நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பமாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த நேரத்தில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன, ஒரு மனிதனாக நம்ம என்ன மாதிரி சிந்தனைகளையும் செயல்களையும் அந்த நேரத்தில் கொண்டு வந்தால் இங்கே இந்த நேரத்தில் நம் நல்லதை அடையலாம் அப்படின்ற எல்லா விலைமதிப்பில்லாத தகவல்களையும் நம் பதிவுகள் மூலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால தான் பார்க்குறவங்க எல்லோருக்குமே நம் பதிவுகள் மனதில் இடம் பிடிச்சிருது. அவங்க சொல்லக்கூடிய நம் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு கணிப்புகளையும் அவங்க மனசில் பதிய வச்சு அதை ஃபாலோ பண்ணுறப்ப நல்ல மாற்றத்தை அடைகிறாங்க. எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி வாங்கினவங்க எல்லோருமே இன்னைக்கு திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. ஐயா, இதை நான் பேக்கிங் பண்ணி தரும்போது பூஜை அறையில் வச்சு நல்ல சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி முழு மனசோட மன நிறைவோட நல்ல ஒரு அதிர்வலையோட உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். அப்போது இது உங்களை வந்து அடையும் போது நீங்கள் என்ன மனநிலையில் வாங்குறீங்க? வாங்கினா நல்லது நடக்கும், நல்ல மாற்றங்கள் வரும், இனிமேல் நம்ம லைஃப்பில் நல்லதாப்பா நடக்கணும் ஒரு நம்பிக்கை ஆழமாக விதைச்சு தான் இதை வாங்குறீங்க. அப்படின்றப்ப இந்த அத்தனை நல்ல அதிர்வலைகளும் ஒன்று சேரக்கூடிய அந்த இடம் நல்லது நடக்காமல் இருக்குமா? இதனால தான் வாங்கியவர்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப வாங்கக்கூடிய அந்த எண்ணம் தோன்றி இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கருங்காலி மாலை, கருங்காலி பிளேசெட்டு, பிரமிடு, அப்புறம் வெட்டிவேர் மாலை எத்தனை அடியில் வேணாலும் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வெளியில் கொடுக்குற விலையை விட குறைவான விலைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு நான் தரேன். அது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? சரி, இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கருத்து, அந்த கணிப்புகள் குறிப்பாக என்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஐயா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எல்லா கிரகங்களும் மூன்றாம் இடத்தில் சென்று மறைஞ்சிருக்கு. 3 மாதங்களாகவே கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க சரியான சாப்பாடு இல்லாமல், தூக்கம் இல்லாமல், அதாவது ஒரு அலைச்சலான சூழ்நிலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு மன நிம்மதியே இல்லை. அப்போ பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த அலைச்சல், மன நிம்மதியின்மை, தூக்கமின்மை, இது எல்லாம் இவங்களுக்கு ஒரு டிப்ரெஷனாக மாறிட்டு இருக்கு. ஆள் பார்த்தாவே இப்போ தெரியும், கண்ணு கீழே கருவளையம் விழுந்திருக்கும், முகமே ஒரு டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறவங்களே என்ன ஏதோ 10 நாள் தூங்காத மாதிரி இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப அலைச்சலாக ஃபீல் பண்ண போகிறீங்க. இது போன்ற சூழ்நிலைகள் இருக்கின்றப்ப பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் 4ஆம் இடத்திற்கு செல்கின்றன. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். அங்கு புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய், ராகு, சனி என அனைத்து கிரகங்களும் இருக்காங்க. அப்போது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில முன்னேற்றத்திற்கான தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நேரம். நல்லா குறிப்பாக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் எது தேவை எது தேவை இல்லைன்றதை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தருணமாக அந்த தருணம் இருக்கும். எல்லா விஷயத்தை பற்றியும் யோசிச்சுட்டு இந்த விருச்சிக ராசிக்காரங்க இனி இந்த பிப்ரவரி 14ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, இல்லை இனி இதுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ட் தரணும், இதைத்தான் யோசிக்கணும், இதைத்தான் பேசணும், இந்த நபர்களோட தான் நம்ம பழகணும் அப்படின்னு சொல்லி தனக்கென்ற சில விதிமுறைகளை வகுத்து கொள்வதற்கான சிந்தனைகள் தோன்றும். அதற்கான தேடல் உங்களிடம் அதிகரிக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்க கூட இப்போ பாருங்க, இந்த ஜோதிடம் மீது நம்பிக்கையே இல்லாதவர்கள் கூட தற்பொழுதைய காலகட்டத்தில் சமீபத்தில் நீங்கள் இந்த ராசி பலன்லாம் தேடி தேடி பார்த்துட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு மாற்றம் வேணும், இதற்கு இந்த தேடல்லாம் எதுக்காக நீங்கள் ஜோதிட பலன் பார்க்கறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடுறீங்கன்னா அந்த தேடல் மேக்சிமம் எதுக்காக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படியாவது நம்ம முன்னேறி பெரிய ஆளாகி காட்டணும், அந்த இடத்துல நம்ம நிற்கணும்ப்பா. நம்மளை யார் யாரெல்லாம் கேவலம் பேசுனாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, முதுகில் குத்துனாங்களோ, நம்மளை வந்து ஒரு மனுஷனாவே மதிக்காமல் இருந்தாங்களோ, அவங்க முன்னாடிலாம் நம்ம தலை நிமிர்ந்து நடந்து காட்டணுன்ற அந்த வைராகியம் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்ல இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு அந்த வைராகியத்தோட வாழக்கூடியவர்கள். அந்த ஒரு எண்ணம் அப்படியே ஆழமா ரத்தத்துல ஊறுன மாதிரி இருக்கும். ஆனா அந்த வைராகியத்தை வைத்து எத்தனை பேர் முன்னேறி இருக்காங்க, அவங்க நினைச்ச இடத்த அடைஞ்சிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, அங்கதான் மனிதனுடைய அந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானம், அந்த தெளிவு, அந்த பொறுமை, அந்த தேவையான விதிமுறைகள், இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத விருச்சிக ராசிக்காரங்க நினைத்த இடத்தை அடைய முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. இவர்களும் அப்படிதான் சிம்ம ராசிக்காரங்களாட்டம் பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துகிட்டே இருக்கும். இந்த ராசிக்காரர்களுடன் மேக்சிமம் எல்லாரும் வந்து இவங்களோட கனெக்ட் ஆகவே மாட்டாங்க. அதை நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ஐயா, எல்லாருக்கும் நல்லவங்களால உங்களால் வாழ முடியாது, சரிங்களா? நீங்கள் என்னதான் நல்லது நினச்சி பண்ணாலும் பேசினாலும் உங்களை வேணுமனே குறை கூறுவதற்குன்னு சில நபர்கள் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இங்கே யார் உங்களை சுற்றி இருந்தாலும், என்ன நினச்சாலும், என்ன யோசிச்சாலும், என்ன உங்களுக்கு நடக்கணும்னு நினச்சி அவங்க பிளான் பண்ணாலும், இங்கே நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதுதான் நடக்கணும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் நடக்கணும். அதுக்கு நேரம் காலம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. 10 வருஷத்துக்கு அப்புறம் இது நடக்கணும்னு இன்னைக்கு நீங்கள் அதற்கான முயற்சி எடுக்கிறீங்கன்னா, அந்த 10 வருஷம் கழிச்சு சரியாக சொன்ன நேரத்தில் சொன்ன இடத்துல அந்த விஷயங்கள் நடக்கணும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் நேர்த்தியாக கரெக்டாக சரியான பாதையில் பயணிக்கணும். அதற்கான முடிவுகளும் அதற்கான முயற்சிகளும் சரியான இடத்துல நீங்கள் கொடுக்கணும். இதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலானோர் முன்னேறாம தடுமாறுறதுக்கு காரணம் அவங்களுக்கான இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. விருச்சிக ராசிக்காரங்க அவங்க திறமைக்கான அவங்களுக்கு கொடுக்க மரியாதை கொடுப்பதற்கான இடமோ அல்லது அவங்களுடைய வேல்யூ தெரிஞ்ச இடத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க. அதனால தான் விலை மதிப்பு இல்லாத அந்த வைரத்தினுடைய விலை மதிப்பு தெரியாதவங்க கையில மாட்டின மாதிரி இருப்பாங்க.
இதே சரியான இடத்துல இவங்க இருந்தாங்க அப்படின்னா இவர்களுடைய மதிப்பே வேற லெவலில் இருக்கும். சரிங்களா? அப்போது அந்த தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய அந்த பணவரவாகட்டும், பேர் புகழ் எதுவாக இருந்தாலும் தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய அந்த திறமை இவர்களிடம் இருக்கு. ஆனால் அது ஏன் நம்ம கிட்ட வந்து சேரலன்றதை இவங்க இன்னுமே தெரிஞ்சுக்கல. ஏன் வந்து சேரலைன்னா, ஐயா இங்கே அதை பல நபர்களை தாண்டி உங்களை நோக்கி இழுத்துட்டு இருக்கீங்க. இங்கே எல்லா நபர்களும் உங்களுக்கு வழி விடுறது இல்லை. அதை பாதி பேர் உங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு அப்படியே மறைச்சு நிற்கிறவங்களாம் இருக்காங்க. இதையெல்லாம் தான் புரிஞ்சுக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. அதனாலதான் இந்த ராசிக்காரருக்கு ஒவ்வொரு பதிவுகள் நான் கொடுக்கும்போது சொல்றேன், ஐயா அமைதியா எங்க விட்டு கொடுக்கணுமோ, எங்க அமைதியா போகணுமோ, எங்க பணிவா இருக்கணுமோ, எங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அழகா நீங்க அடுத்த கட்டம் நகர்ந்துக்கணும். சரிங்களா? சரிங்களா? சாதுரியம் தேவை, புத்தி சாதுரியம் தேவை. இங்க நம்ம முன்கோபம் இருந்து பயங்கர கடின உழைப்பாளியா இருந்து மூர்க்கத்தனமா இருந்தாலும் இங்க எதுவுமே சாதிக்க முடியாது. எல்லாம் இருக்கணும், அதை எங்கெங்க கொடுக்கணுமோ அங்க கொடுக்க தெரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். உங்களுக்கு கோவம் வருதா, கோவத்தை எங்க காட்டணும், எந்த இடத்துல காட்டணும், நீங்க வாய் திறந்து பேசுறீங்களா, எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எங்க நம்ம இருக்கணும், யார் பக்கத்துல வந்தா நம்ம நவுந்து போயிடணும், யார் தூரமாக இருந்தால் அவங்கள தேடி போகணும் அப்படின்ற பல விஷயங்கள் இங்கே இருக்கு. ஏன்னா இங்கே எல்லோரும் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரே மைண்ட் செட்லலாம் இல்லை. இது விருச்சிக ராசிக்காரருக்கு நான் சொல்லி தான் தெரியணும்ல, உங்களுக்கே தெரியும். நீங்க பழகிட்டு இருக்கிறவங்க, உங்க சுத்தி இருக்கிறவங்க, அவ்வளோ ஏன் உங்க சொந்த பந்தங்க யார் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்காங்க சொல்லுங்க? எல்லாருமே உங்களை தவறாக புரிந்து கொண்டவர். நல்லா இவங்க ரொம்ப மனவேதனைக்கு உள்ளாகிறதுக்கு காரணமே என்னன்னா, நம்மளை என்னப்பா நம்ம ஒன்று நினைக்கிறேன், இவங்க ஒன்று நினைக்கிறாங்க நம்மளை பத்தி. நம்ம நினைச்சது இது, ஆனால் நம்மளை நினைச்சு இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு மனம் வருந்துபவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரங்கள நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் நீங்க அவசரப்படாதீங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, அமைதியுடன் முன்னேறுங்கன்னு நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு இருக்கேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயங்கள் நான் சொல்லியிருந்திருப்பேன். அமைதியோட முன்னேறணும், வாயே திறக்கக்கூடாது எங்கேயுமே. நீங்க என்ன விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விஷயத்துக்காக தேடி போறீங்க, எதை நாளைக்கு பண்ண போறீங்க, உங்க லைஃப் பிளான் என்ன, இதெல்லாம் யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது. விருச்சிக ராசிக்காரங்களாம் இன்னைக்கு கேவலமா நினைக்கட்டும், இன்னைக்கு நீங்க ஒரு ஆளே இல்லைன்னு கூட நினைக்கட்டும், ஆனா நாளைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஏன் இதெல்லாம் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, நீங்க ஆளுமை திறன் கொண்டவர்கள். நீங்க கரெக்டா இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா நீங்க 10 குடும்பத்தை வாழ வைக்கலாம். முழுமையா உங்களுடைய திறமையும் உங்களுடைய சக்தியும் நீங்க தேவையில்லாத இடத்துல நீங்க வீணாக்கிடுறீங்க. தேவையில்லாத நபர்களோட சேர்ந்து அந்த நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி பின்னாடி வருத்தப்படுறீங்க. 4ஆம் இடத்தில் ராகு சுக்கிரன் செவ்வாய் வரும் பொழுது எல்லாம் இந்த அவப்பெயர் வருவதற்கான சூழல். இதனால தான் நான் சொல்றேன், தேவை இந்த டைம் கூட அந்த 4ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் செவ்வாய் சேர போறாங்க அப்படின்றப்ப அந்த அவப்பெயர் வர்றதுக்கான சூழல் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்க தயவு செஞ்சு பழகக்கூடிய நபர்களிடம், பேசக்கூடிய நபர்களிடம் கவனமா இருங்க. அளவுக்கு மீறி யாருக்கும் இடம் தராதீங்க. இங்க ஆரம்பத்துல நல்லா தான் பேசுவாங்க, இனிக்க இனிக்க பேசுவாங்க, குளு குளுன்னு பேசுவாங்க.
ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உங்களுக்கு எதிரானவர்களாக மாற வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நீங்கள் யார் கூடயும் சேராதீங்க, யார் கூடயும் பேசாதீங்க, ஊரை விட்டு தள்ளிருங்கலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஐயா, நீங்கள் உங்களுக்கான நல்லதை மட்டும் ஈர்த்து கொண்டே இருங்கள், அதை மட்டும் தேடிக்கொண்டே இருங்கள். உங்க வைப்ரேஷன்ல, உங்க சிந்தனையில உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடன் வந்து சேருவார்கள். அவர்கள்தான் உங்களுக்கான நபர்கள், அவர்கள்தான் நீங்க நினைச்ச மாதிரி நபர்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே டிட்டோவா அவங்க அப்படியே நினைப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. நீங்க நல்லதை நினைக்கிறீங்களா, அதே நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள் பக்கத்து தெருவுலையும் இருக்கலாம், உங்க சொந்த பந்தத்திலே யாராவது இருக்கலாம், உங்களுக்கு அது தெரியாம இருக்கலாம். யார் யாருடன் சேர வேண்டுமோ அவர்களோட நீங்க சேரணும். அதாவது நான் சொல்றது சிந்தனையில சொல்றேன், வேற எது நான் சொல்ல. சிந்தனையிலையும் தான் எடுக்கக்கூடிய முடிவுல நல்லா பாசிட்டிவான நபர்களோட சேருங்க. இங்க எல்லோரும் சமம்தான், யாரும் மேலே கீழெல்லாம் கிடையாது. ஆனா மனிதர்களிடையே எண்ணங்கள் மாறிடுச்சு, சிந்தனைகள் மாறிடுச்சு, குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகள் பண்றவங்க வந்துட்டாங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தெரியும் நான் சொல்றது. ஏன்னா உங்களுக்கும் வீட்டுக்குள்ளேயே சொந்த பந்தத்திலேயே நெருங்கின சொந்த பந்தத்திலேயே உங்களுக்கு எதிரான நபர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அப்படின்றப்ப இதுக்கெல்லாம் இனிமேல் நீங்க இடம் தந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நேரமும் காலமும் உங்களை கடந்து சென்று கொண்டே இருக்கும். தொழிலில் வேலையில் அடுத்த உயர்நிலைக்கு செல்வதற்கான சிந்தனைகள் உதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த சிந்தனைகளை பற்றி யோசிக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் தருதுன்னா அதை உங்களுடைய அடித்தளமாக பயன்படுத்தி கற்றுக்கோங்க, அதை உங்களுடைய அஸ்திவாரமாக மாற்ற கற்றுக்கோங்க. இங்கே மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கு நீங்கள் இடம் தராதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குதோ இல்லையோ அதற்கான முயற்சிகளுக்கு நீங்கள் இடம் கொடுங்க, அது தானாக நடக்கும். எங்க முதல்ல எங்க வந்து நீங்க அதற்கான செயல்பாடுகளை கொடுக்கணுமோ அங்கே கொடுத்துட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக காலம் அதற்கான பதில். இப்போ ஒன்றும் இல்லை, பேங்க்ல போய் ஒரு பணம் போடுறீங்க, அதுக்கப்புறம் அது எப்படி வட்டி கொடுத்துட்டே இருக்குது உங்களுக்கு. அது நீங்கள் எதாவது பண்ணுறீங்களா? இல்லை, பேங்க் பாட்டுக்கு உங்களுக்கு வட்டி கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கையும். நல்லதை விதைச்சிருங்க, ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும் நல்லதை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திரும்பியும் சொல்கிறேன், உங்கள் லைஃப் பிளானை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. இதை நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்கிறது நீங்கள் யார் யாரெல்லாம் விளையாட்டாக நினைக்கிறாங்களோ நினச்சிட்டு போட்டோம். ஆனால் இந்த ராசிக்காரருடைய நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரப்போ தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இவங்க யார்ட்டையாவது ஒருத்தர்கிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயத்த உளறிட்டே இருக்காங்க, சொல்லிடுறாங்க முன்கூட்டியே, மனக்கவலையை தீக்கிறேன், யார்ட்டையாவது ஒருத்தர்கிட்ட என் பாரத்தை இறக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஐயா, இங்கே நீங்கள் தான் உங்களுக்கு நண்பன், இங்கே நீங்கள் தான் உங்களுக்கு உறவினர், இங்கே நீங்கள் தான் உங்களுக்கு தலைவன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ளேயே ஒருத்தர் இருக்கிறான், அவங்ககிட்ட உங்க கவலைகளை ஷேர் பண்ணுங்க, அவன் உங்களுக்கு தீர்த்து வைப்பான். ஏன்னா அவனுக்கு தான் உங்க மேல அக்கறை இருக்கு. இங்க வெளிநபர்களிடம் நீங்க சொல்லக்கூடிய கவலைகளோ சோகங்களோ அதுல இருந்து நீங்க வெளியே வரணும்னு அவன் நினைப்பானா நினைக்க மாட்டானாலாம் தெரியாது இந்த காலத்துல.
ஏன் நீங்கள் கஷ்டப்படுறதை கேட்டுட்டு சிரிக்கிறவங்க கூட இருக்கலாம். மனசுக்குள்ளே சிரிப்பாங்க, வெளியே நடிப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள்லாம் ஏன் இதெல்லாம் நான் இவ்வளோ தூரம் தெளிவாக சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் கிரகநிலைகளுடைய பலன்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதாது. அதை தாண்டி நடைமுறையில் வாழ்க்கையில் மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு மனிதனை மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறாருப்பா, அவங்க தான்ப்பா மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறாங்கப்பான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த மனிதன் அவன் வாழ்க்கையில் பல தவறுகளை செய்து பிறகு திருந்தி இந்த நல்ல நிலைமைக்கு வந்திருக்கலாம். ஆனால் இதே நினச்சி பாருங்க, அதே மனிதன் ஆரம்பத்துலேருந்து தவறுகளை செய்யாமல் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் இருந்திருந்தா இன்னைக்கு அந்த மனிதன் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை விட பல மடங்கு பல மடங்கு உயர்ந்த இடத்துல இருந்திருக்கலாம். இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மறைக்கப்பட்ட விஷயங்களை யோசிங்க. எந்த விஷயம் கண்ணுக்கு தெரியலையோ அதை தெரிஞ்சுக்கோங்க. இங்கே கண்ணு முன்னாடி காட்டுறதெல்லாம் கண்ணு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஒரு விஷயத்த கண்ணு முன்னாடி காட்டுறாங்கன்னா உடனே அதை நம்பாதீங்க. அதனுடைய மறைக்கப்பட்ட உண்மை என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? அதே போல் அந்த ராகு தரும் தோஷங்கள் இதெல்லாமே கூடுதலாகவே கொஞ்சம் கவனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சரிங்களா? 4ஆம் இடத்தில் இருக்கும் ராகு குடும்பத்தில் ஏதாவது ஒரு வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் இப்போ வந்துட்டு இருக்கும் பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள இந்த சந்தேகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். திருமணமான நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஐயா இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், உங்களுக்குள்ள சந்தேகத்தை மட்டும் வர வச்சிடாதீங்க. அதுக்கான இடத்த விட்டுட்டீங்கன்னா மற்ற எல்லா இடத்தையும் அதுவே உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போயிடும். கணவன் மனைவிக்குள்ள சந்தேகமோ அடிக்கடி வாக்குவாதங்களோ வருவதை தவிர்த்து விடுங்கள். சண்டை வராத கணவன் மனைவியே இங்கே இல்லை, சண்டை வரணும். ஒவ்வொரு முறை சண்டை வர்றப்பையும் கணவன் மனைவி இன்னும் ரொம்ப அவங்க க்ளோஸாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அன்பு பாசமாக மாறிட்டே இருக்கணும். இதுதான் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கரெக்டான ஃபார்முலா. இதுதான். இங்கே நிறைய பேருக்கு அது தெரியறதே கிடையாது. ஐயோ என்னப்பா கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அவங்க மாதத்துக்கு ஒரு சண்டை போட்டுக்கிறாங்கப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய உண்மையான விஷயம் என்னன்னா, மாதத்துக்கு ஒவ்வொரு முறை சண்டை வந்து முடியும் பொழுதும் ஒவ்வொரு வாட்டி சண்டை முடிகிறப்ப அவங்களுடைய அன்புக்கான பாசத்துக்கான பர்சன்டேஜ் அதிகமாயிட்டே போகணும், அதிகமாயிட்டே போகணும். அப்போ என்னன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேலே அந்த சண்டை என்பது அவர்கள் வாழ்க்கையில இல்லாமல் போயிடும், பக்குவம் வந்துடும். இவங்க இல்லாமல் நம்ம இல்லைன்றது தெரிய வந்துடும். இனி அவர்கள் தான் நமக்கான எதிர்காலம். அது அன்னைக்கே கடவுள் சொல்லிட்டாரு, நம்ம தான் தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணிட்டோம்னு அன்னைக்கு அவங்க புத்திக்கு அது தெரிய வரும். இது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சரியான ஃபார்முலா இதுதான். சண்டை வராமே இருந்துடவே கூடாது. சண்டையே வராத கணவன் மனைவி இருக்காங்கன்னா அங்கே கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரணும், அடிக்கடி வரக்கூடாது. எப்பயா ஒரு டைம் வந்தாலும் வரக்கூடிய சண்டையினால மேலும் மேலும் அவர்கள் அன்பு பாசத்திற்கானவர்களாக மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான திருமணமானவர்களுக்கான ஒரு சரியான ஃபார்முலா. சண்டை வராமல் இருக்கவே இருக்காது. திரும்பவும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரன் திருமணம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கே தெரியும், சண்டை வராத திருமணமான தம்பதிகள்லாம் இங்கே யாரும் இல்லை. விருச்சிக ராசிக்காரங்கள் எல்லாம் மேக்சிமம் வாக்குவாதங்கள் சண்டைகள் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் அதையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த இடத்துல தான் நீங்கள் புத்திசாலின்றதை நிரூபிக்கணும். அந்த இடத்துல தான் நீங்கள் யாருன்றதை தெரியப்படுத்தணும். இங்கே ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றதுனால அதனால வரக்கூடிய மைனஸை தான் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க உங்களை சுற்றி. உங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சா, சண்டை வந்துருச்சு, நாளைக்கு பிரிஞ்சிருவாங்கன்னு. ஆனால் நாளைக்கு பார்த்தா நீங்கள் முன்ன இருந்ததை விட இன்னும் நீங்கள் அன்பு பாசமாக இருப்பீங்க. அப்போ தான் தெரியும், ஓகே இவர்களை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு. இதை தான் நான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் தெளிவாக சொல்கிறேன். ஐயா, கணவன் மனைவியாகட்டும், உங்களுடைய குடும்பமாகட்டும், உங்களுடைய வேலையாகட்டும், தொழிலாகட்டும், மற்றவங்க யார் நினைச்சாலும் உள்ளே பூந்து ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கான ஃபார்முலா இப்போ எப்படி கணவன் மனைவிக்குன்னு ஒரு ஃபார்முலா நான் சொன்னேன், அது போல தான் வேலைக்குன்னு தொழிலுக்குன்னு ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது, ஒவ்வொரு விதிமுறைகள். ஃபார்முலானா நீங்கள் எதுவும் நினச்சிடாதீங்க. அதற்கான விதிமுறைகள், இந்த காலம் கொடுக்கும் பதில்கள், இது என்ன பண்ணால் இந்த காலம் நமக்கு நல்லது கொடுக்கும், என்ன யோசிச்சா இந்த காலம் நமக்கு நல்லதை கொடுக்கும், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கர்மான்னு ஒன்று இருக்கு, தயவு செஞ்சு அதை நம்புங்க. அப்படி உண்மையாமே கர்மான்னு ஒன்று இருக்கு. நீங்கள் செய்யும் நல்லது கெட்டது அனைத்தையும் இங்கு பிரபஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளுக்குள்ளும் 1000 நல்ல அதிர்வலைகள் அடங்கி இருக்கு. இங்க உங்ககிட்ட கையில கடவுள் நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்துருக்காரு. நீங்க பயப்பட்டு அழுது புலம்பி இந்த வாழ்க்கையை தேவையில்லைன்னு தூக்கி போடுற அளவுக்கு நீங்க உங்க லைஃப்பை மாத்திட்டீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. உங்க கூட சேர்ந்தவர்களுக்கு நீங்க அதுக்கு இடம் கொடுத்துருப்பீங்க கண்டிப்பா. ஐயா, உங்க லைஃப்ல நடந்த கஷ்டங்கள் வேதனைகளுக்கு ஒரு 10% நீங்க கண்டிப்பா காரணமா இருந்திருப்பீங்க. அதற்கான இடத்த கொடுத்துருப்பீங்க, அதற்கான நம்பிக்கை நீங்க வச்சிருப்பீங்க, நீங்க அதற்கான கண்டிப்பா அதற்கான ஒரு இடத்த கொடுத்துருப்பீங்க. அப்ப இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும் விருச்சிக ராசிக்காரங்க. சும்மா நீங்க ஜாதக பலன் பார்த்துக்கிட்டப்பா, என்னுடைய ராசி பலன் பார்த்துட்டேன், என்னுடைய தசாபுத்தியில் இந்த கிரகம் நடக்குது, இந்த பலன் கொடுக்க போகுது, இந்த இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு நல்ல நேரம் வரும் இப்படின்னு மேலோட்டமாக தெரிஞ்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு போய் கம்முன்னு உட்காந்துட்டீங்கன்னா அங்கே எதுவுமே மாறாது. கிரகங்கள் அதற்கான பலன்களை கொடுத்துட்டு இருக்கும். ஆனால் ஒரு மனிதனாக எல்லா சூழ்நிலையிலும் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்கள் இருக்கணும். எங்க என்ன பண்ணா என்ன நடக்குன்றதை புரிஞ்சுக்கணும். அமைதியுடன் இருக்கணும். தேவையற்ற நபர்களிட்டிருந்து விலகி இருக்கணும். தேவையில்லாத நபர்களுடைய பார்வையில மாட்டவே கூடாது. நீங்க ஒதுங்கி இருக்கணும். ஆனால் நீங்கள் எங்க நீங்கள் இருக்க வேண்டுமோ, எந்த நபர்களோட நீங்க இருக்க வேண்டுமோ அந்த பாசிட்டிவான நபர்களோட நீங்க தான் அங்கே இருக்கணும். உங்களை சுற்றி கோடி பேர் இருப்பாங்க உங்களுக்காக. இதை நீங்கள் உணர வேண்டும். இங்கே இருக்கிற சும்மா 4 பேர் இந்த நெகட்டிவாக பேசுகிறவன், இங்கே ஐயோ அம்மான்ட்டு இது ஏதோ ஒரு ஏதோ வாய் திறந்தா ஏதோ ஒரு அபசகுணமாக பேசுகிறவங்க பக்கத்துலலாம் இருந்துட்டு இருந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களும் முன்னேற மாட்டாங்க, இருக்கிறவங்களையும் முன்னேற விட மாட்டாங்க. வெளியே வந்து பாருங்க, எவ்வளோ நல்லதை நினைக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க, நல்லதை யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களோட சேருங்க, அவங்களோட பழகுங்க, உங்களுடைய ஜாதக பலன்களையும் தெரிஞ்சுக்கோங்க. அதுல ஏதாவது வழிபாடுகள் பரிகாரங்கள் உங்களால பண்ண முடிஞ்ச ஏதாவது சின்ன சின்ன வழிபாடுகள் பரிகாரங்கள் இருந்தால் தாராளமா பண்ணுங்க. அதுலயும் கவனமா இருங்க. சில நபர்கள் வழிபாடு பரிகாரம் லட்சக்கணக்கில் பிடுங்குறவங்களும் இருக்காங்க. நம் பதிவுகள் பார்க்குறவங்க தெளிவா இருக்கணும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பலன்கள், இதுதான் இதுக்கு பண்ணணும், இந்த சிந்தனை தான் நம்ம கிட்ட இருக்கணும், இதுதான் நமக்கு நல்லதை கொடுக்குன்றதை எல்லாம் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே யார் புத்திமதியும் உங்களுக்கு தேவையில்லை. யாரும் வந்து உங்களுக்கு வழிகாட்டணும் அவசியம் இல்லை. மாதம் 4 ஜோசிக்காரங்களை போய் நீங்கள் தேடிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அழகாக கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக அமைத்துக் கொள்ளலாம். நல்லதாக கேளுங்க, நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. நான் சொல்ல இந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னும் 1000 நல்லது அடங்கியிருக்கு. ஏதோ இந்த வீடியோக்கு வியூஸ் வரணும், லைக்ஸ் வரணுன்றதுக்காகலாம் நான் சொல்ல கிடையாது. 11 லட்சத்தையும் தாண்டி இன்னைக்கு ஒவ்வொரு நபர்களும் நம்மளுடைய பதிவுகளை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்க்குறாங்க. எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவங்களும் நம்ம பதிவுகளை அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க பையனுக்கு, அவங்க அண்ணனுக்கு, தம்பிக்குன்னு ஷேர் பண்ணி இந்த பதிவை பாரு, இந்த பதிவு சொல்கிறத அவர் சொல்லியிருக்கிறத கேளு கேளுன்னு எவ்வளோ நபர்கள் நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. ஐயா உங்கள் பதிவை என் அண்ணனுக்கு அனுப்பி விட்ருக்கிறேன், உங்கள் பதிவை என் பையனுக்கு அனுப்பி விட்ருக்கிறேன், அவர் பார்க்க சொல்லி நான் அனுப்புகிறேன், முதல்ல இதை கேளுன்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ நபர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்கிறாங்க? நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறாங்க. இந்த யூடியூப்பில் கோடிக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை கொடுத்துருமா, நல்ல வழிகளை காட்டிருமா, நல்ல வார்த்தைகளை கொடுத்துருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். அப்போது இங்கு உங்களை சுற்றி என்ன இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் நிர்ணயிக்கணும். உங்க காதுல என்ன விஷயங்கள் வர வேண்டும் என்பதை நீங்கள் நிர்ணயிக்கணும். உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க வேண்டும் என்பதை ஒரு மனிதனால என்ன முடியுமோ அதை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும். அதை தாண்டி கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலன்கள், அதற்கான பரிகாரங்கள் என்னன்றதெல்லாம் அதை நம்ம பார்த்துக்குவோம். ஆனால் ஒரு மனிதனா நீங்கள் நல்லதை மட்டுமே ஈர்க்க வேண்டும். இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பதிவாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் ஏதோ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்றதுக்காக நான் சொல்ல, நம் பதிவுகள் பார்த்தவர்கள், நம்மிடம் ஜாதகம் பார்த்தவங்க, நம்மகிட்ட ஆன்மீக பொருட்கள் வாங்கணும் எல்லாம் மனசார சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா பதிவுகள் பார்த்ததுக்கு பிறகு வாழ்வில் வந்த மாற்றங்கள் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள். இன்றைக்கி நான் உணர்றேன், நல்லதை ஈர்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கி நல்ல நல்ல மனுஷனா என்கிட்ட வந்து பேசுகிறாங்க, இன்றைக்கி நல்ல நல்ல விஷயமா என் காதுக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் போய் ஒவ்வொரு விஷயத்தில் நின்னாலுமே அங்கே எனக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொன்னவங்க ஏராளமான நபர்கள். ஆகவே நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.